எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து மன அமைதியை கெடுக்கிற ஒம்பது விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. தினமுமே நாள் தவறாமல் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் இதோட சேர்த்து நம்ம ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டு வந்தாலும் சிலருக்கு வந்து மன அமைதியை கிட்டுவதில்லை. ஏன்னா தன்னை அறியாமலேயே ஒருவர் செய்யும் சில செயல்கள் தான் அவர்களுக்கு வந்து மன அமைதியை கெடுக்கின்றனங்க. என்னென்னு பார்க்கலாம். அதை நம்ம திருத்திட்டோம்னா நம்ம மன அமைதியோடு இருக்கலாம் இல்லையா? முதலாவது என்னன்னா நம்ம உணர்ச்சிகளை அடக்கிட்டே இருக்கோங்க. அந்த உணர்ச்சிகளை அடக்குதல் என்னன்னு பார்க்கலாங்களா? மனதிற்குள்ளேயே கோபம், வெறுப்பு, ஆத்திரம், பொறாமை மற்றும் சின்ன தீய உணர்வுகளை வந்து ஒருத்தர் வளர்த்து கொண்டு வந்தால் அவரது மன அமைதி நிச்சயமா கெடும் இல்லைங்களா? முதலாவது மன அமைதி கெடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணா, நெருங்கிய உறவு அல்லது குடும்பத்தார் அல்லது உங்களுக்குன்னு ஒரு நட்பு இருக்கு இல்லையா, அல்லது உடன் பிறந்தவர்கள், உடனே வேலை செய்கிறவங்க, இவங்களோட எல்லாம் வந்து யார்கிட்டயாவது வந்து உங்களுடைய விஷயத்தை நேரடியாக பேசி தெளிவு பெற்றுக்கணுங்க. மன தெளிவு பெற்றுட்டா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படாது, மன அமைதியும் ஏற்படுங்க. மனதிலேயே போட்டு அடக்கி வச்சுக்காம நம்ம மற்றவர்கிட்ட பகிர்ந்துக்கிறோம் இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படாது, மன அமைதியும் கெடாதுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறரை வந்து திருப்திப்படுத்த நினைக்கிறதுங்க. எப்போதும் வந்து சில பேர் வந்து பிறரை திருப்திப்படுத்துவதே நம்மளுடைய வாழ்க்கையிலோட எண்ணம். எல்லாரையும் வந்து அட்ஜஸ்டபுளாக நடத்திக்கணும், எல்லாரோடையும் இதாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் நம்மளுடைய உடை அணியிறது, பேசுவது என்ன அப்படின்லாம் எதை எடுத்தாலும் பிறர் என்ன சொல்லுவாங்களோ, பிறருடைய கருத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதை தருவாங்க. இத்தகைய செயல்பாடு வந்து ஒரு நாளும் உங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதியை தராதுங்க. பிறரிடம் எதிர்பார்க்க இந்த தன்மையை வந்து வந்து ஒருத்தருக்கு வந்து என்னன்னா மன பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் கண்டிப்பாக தருங்க. பிறருக்கு தீங்கு தராத தனக்கு விருப்பப்பட்ட செயலை வந்து நீங்கள் செஞ்சுட்டு தாராளமாக தயக்கம் இல்லாமல் இருக்க வேண்டியதுதாங்க. பிறரை வந்து எப்பயும் திருப்திப்படுத்த முடியாது, திருப்திப்படுத்தவும் நினைக்கக்கூடாது. அது வந்து மன அழு இதை தான் நிம்மதியை தான் கெடுக்குங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நினைவுலயே வாழ்றதுங்க. என்னன்னா எப்பயும் கடந்த காலத்தை நினைத்து வர வருந்துறது, எதிர்காலத்தை நினைத்து பயப்படுறது, இதெல்லாம் வந்து சிலருக்கு வந்து வாடிக்கை தாங்க. கடந்த காலத்தில் நடந்து முடிந்த தவறுகளையும் நிகழ்வுகளையும் ஒருவர் கண்டிப்பாக மாற்ற முடியாது தானே. அது போல் வருங்காலத்தில் நடக்க போகிறதையும் தடுத்து நிறுத்தவும் முடியாதானே. அதெல்லாம் விட்டுட்டு நிகழ்காலத்தில் இன்றைய தருணத்தில் அனுபவத்தை வாழ்வது தானே சிறந்ததுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லதை தானே கொடுக்கும். எதையே எதையாவது நினச்சிட்டே இருந்தோம்னா மன அமைதி தானேங்க கெடும்.
நாலாவதாக பார்த்தீங்கன்னா தோல்வி பயம்னே சொல்லலாங்க. எடுத்த காரியத்தில் வந்து நம்ம தோல்வி அடைந்துடுவோம் என்று எண்ணி அதை செய்யாமல் விட்டு விடுறது மனப்பாரத்தை எடு ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துங்க. எப்பயுமே நம்ம வந்து ஒரு சவாலை வந்து சந்திக்க பயந்து ஒதுக்கக்கூடாதுங்க. அது வந்து ஒருவருடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவாது இல்லையா? எதை பற்றி கவலைப்படாமல் ஒரு காரியத்தில் இறங்கணும்னா முழு மனசோட இறங்கிடுங்க பாருங்க. தோல்வி பயம்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நி நிம்மதியாக இருக்கலாம். அஞ்சாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணுறதுங்க. அடிக்கடி ஷாப்பிங் போகிறது, வெளியில் சுற்றுறது, ஹோட்டலில் உணவு எடுக்கிறது, வீண் அரட்டை செய்கிறது, இதெல்லாம் வந்து மன அமைதிக்கு வந்து நல்லது இல்லைங்க. மன அமைதி கெட்டு போகும். இது வந்து ஒருவருக்கு குற்ற உணர்வையும் திருப்தி இல்லாததுன்னு ஏற்படுத்துங்க. எனவே வந்து இதை அளவோடு வச்சுக்கிறதா நல்லது. அவங்களுக்கே புரியும் இதெல்லாம் வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்கவுங்க திருத்திக்கிட்டா அந்த மன அமைதி கெடாதுங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா எல்லா பொறுப்பையும் தம் மேலே போட்டுக்கிறதுங்க. அதாவது தேவையே இல்லாமல் வீட்லேயும் வந்து ஆஃபீஸ்லேயும் ஏகப்பட்ட பொறுப்பில் நாமளே சுமந்துட்டு இருக்கிறது, அவங்களே ஏற்றுக்கிறதுங்க. இதனால் என்ன ஆகும்னா அப்படியே ஒரு படபடப்போடையும் மன அழுத்தத்தோடையும் இருப்பாங்க. அதனால விரக்தி கூட வந்துடுங்க. அதனால ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்தாலே அமைதியும் நிம்மதியும் கெடுக்குங்க. நமக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் ஏற்றுக்கிட்டு பொறுப்புகளை குறைச்சிக்கிட்டு நமக்கு முடிஞ்சதை நம்மளுடைய தேவையை மட்டும் செய்கிறது மன அமைதி கெடுக்காமல் இருக்குங்க. ஏழாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிபூரணத்துவமாக இருக்கணும். அதாவது முழுமையாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. கண்டிப்பாக அது முடியுங்களா? உலகில் யாருமே சென் பர்சன்ட் இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாத போது நம்ம எதிர்பார்க்கும்போது ஏமாற்றமும் கசப்பு தானங்க வந்து சேரும். அதனால் அந்த உறவுகளை பாதிக்கும் இல்லையா? அதனால் மனிதர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறது நம்ம மன அமைதியை கெடுக்காமல் இருக்கும் இல்லையா? எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லைகளை வந்து அமைத்து கொள்றதுங்க. என்னென்னா எல்லைகளை அமைத்து கொள்வது தான் மிக மிக முக்கியங்க. ஒருவருடைய தனிப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து குறிப்பிட்ட அளவுக்கு தான் மூக்கு நுழைக்கணுங்க. அல்ல இல்லைன்னா நான் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மன அமைதி கெடுத்து விடும் இல்லைங்களா? அதை மனசுல நான் வச்சுக்கணும். யாருடைய விஷயத்துலையும் அதிகமாக தலையிடக்கூடாது. நமக்கு என்ன லிமிட்டோ அதோட நின்றுட்டு அமைதியாக இருந்துட்டு போகிறது மிக மிக நல்லதுங்க.
ஒன்பதாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் பயன்பாடு தாங்க. அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த டிஜிட்டல் சாதனங்களில் வந்து யூஸ் பண்ணுறது ஒரு ஆபத்தான விஷயந்தாங்க.
கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஒன்பதாவதாங்க, அதிகமாக நம்ம இதில் அந்த டிஜிட்டல் பயன்பாடெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதை தான் என்னென்னா அதிக அளவு நம்ம வந்து இந்த சாமான்லாம் பயன்படுத்துகிறோம் டிஜிட்டலில். என்னென்னா அது ஒரு ஆபத்தான விஷயம் தானுங்களா? டிவியில் அடிக்கடி நியூஸ் பார்க்குறது, சோசியல் மீடியாக்களை மூழ்கிறது, இதெல்லாம் வந்து எதிர்மறையான செய்திகள் வந்து நடக்கிறனால பார்த்துட்டே இருக்க நம்ம மன அமைதியை பாதித்து நிம்மதி பறித்து விடுங்க. அதனால் வந்து குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே நம்ம அவற்றை பார்க்கும் பழக்கத்தை
கடைபிடிக்க வேணுங்க. அப்போ வந்து நல்லதே நடக்குங்க. எல்லா விஷயத்துலேயும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குங்க. நமக்கு நிறையா கெட்ட விஷயங்களை காதில் கேட்குறோம் இல்லையா? நாடகமெல்லாம் குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் அதில் க வந்து பயன்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம மன அமைதி கெடாதுங்க. இந்த வகையெல்லாம் நம்ம மன அமைதியை கெடுக்காமல் ஜாக்கிரதையாக இருந்து சந்தோஷமாக இருப்போமாக. முழுவதுமாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.